தக்காளி திருவிழா என்னங்க, தக்காளி நம்ம சமையலில் யூஸ் பண்ணுவோம், நீங்கள் என்ன தக்காளி திருவிழான்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்மளோட ஸ்பெயின் நாட்டில் தக்காளி திருவிழா அப்படிங்கிறது எல்லா வருஷமும் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதத்தோட கடைசி புதன்கிழமையில இந்த ஸ்பெயின் நாட்டில் உள்ள பீனோஸ் அப்படிங்கிற ஒரு நகரமே ஒரு விழா கோலம் பூண்டு காணப்படுங்க. ஏன்னா அன்னைக்கு தான் இந்த தக்காளி திருவிழா அந்த தினா தேசத்தில் நடைபெறுது. ஸோ இந்த திருவிழாவில் டன் கணக்காக தக்காளியை ஒருத்தர் மீது ஒருத்தர் அடித்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிறாங்கங்க. ஸோ இதில் சேதப்படுத்தப்படுற பழுத்த தக்காளிகளோட அளவு ஏறக்குறைய ஒரு நூறு டன் இருக்குமாங்க. ஸோ இந்த திருவிழாவோட நோக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாவது ஆண்டில் இந்த தக்காளி விளைஞ்சிருக்க இந்த பகுதிகளில் உள்ள ஜனங்கள், அங்கே உள்ள குழந்தைகள் எல்லாம் ஸோ தங்களோட பசிக்காக உணவுக்காக இந்த தக்காளியை வீசி ஒருத்தர் ஒருத்தர் சண்டையிட்டு கொண்டது ஒரு பழக்கமாக காணப்பட்டிருக்கு. அந்த பழக்கம்தான் இந்த தக்காளி திருவிழாவாக பிற்காலத்தில் மாறி இருக்குங்க.